Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் கரும்பு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒனில் இந்த மாதிரி நாலு லைன் போடணும்னு சொன்னேன். அந்த அஞ்சு மணி பூ, அஞ்சு மணி கோர்த்து ஒரு பூ போட்டோம். அது மேலே ஒரு ஒரு மணிலேயும் நாலு மணி பூ போடணும்னு சொன்னேன். நாலு லைன் போடணும்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாலு லைன் போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாவது லைன் போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு வயலட் கலர், ஒரு ஃபோர் எம்எம் ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர். இந்த கலர் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டேயும் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு மாலைக்கு இந்த கலர் கொடுத்துருந்தேன். இதை மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுத்துக்கணும். ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு ப பர்பிள் கலர். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போடணும். நாலு பூ போட்டுட்டு அஞ்சாவது பூ போடும்போது இந்த மாதிரி வச்சுக்கிங்க. இந்த லைன் ஃபுல்லுமே இப்படி தான் வரும். நான் பாருங்கள், ஒரு க்ரீ டார்க் க்ரீன் கலர் கோத்துட்டு, வயசாகுது இல்லை, கருப்பு, இந்த டார்க் பச்சை, இந்த கலர்லாம் தெரிய மாட்டேங்குது. இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுக்கோங்க. இதே போல் நாலு பூ போட்டுட்டு மறுபடியும் ஒன்று, நாலு பூ போட்டுட்டு மறுபடியும் ஒரு லைன். இதே போல் இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ, அதாவது இது வந்து கணுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எத்தனை கணு வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. கரும்பு எவ்வளோ ஹைட் வேணுமோ.
நான் வந்து மூணு மூணு அடுக்கு போட்டிருக்கேன் கரும்பு. நீங்கள் வந்து அஞ்சு கூட போட்டுக்குங்க, நாலு அஞ்சு, உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. நானும் ஒயர் எவ்வளோ வருதோ அவ்வளோ போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நாலு அஞ்சு அந்த மாதிரி இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறமும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்ற ஹைட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ரெண்டு லைன் போடணும். அதில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஏன்னா அந்த கரும்போட நுனி வந்து கம்மியாக மெலிசாக வரும் இல்லைங்களா, அது போல் போடணுன்னா இந்த கலரில் நீங்கள் ஃபோர் எம்எம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே ரெண்டு மணியில் ஜாயின் பண்ணி அஞ்சு மணி பூ ஒன்று போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நாலு மணி பூ போட்டுக்கோங்க. மேலே வந்து நாலு பூ வரும், கீழே அஞ்சு பூ வரும். அது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு ஒரு அஞ்சு மணி பூ போட்டுக்கோங்க கடைசியாக முதல் லைனில். ரெண்டாவது லைனில் அப்படியே நாலு நாலு மணி தான் இருக்கும். நாலு மணிலேயும் நாலு மணி பூ போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லைன் க்ரீன் கலரில் போட்டுக்குங்க. இந்த கரும்போட சோழைன்னு சொல்லுவோம், சோகையா, கரும்போட சோகை. இது போ இது போடுறதுக்கு நீங்கள் ரெண்டு லைன் வந்து க்ரீன் கலரில் போட்டுக்குங்க. மேலே வந்து கடைசி இடத்துல நாலு லைன் போடணும். ரெண்டு லைன் க்ரீன், ரெண்டு லைன் இந்த வயலட் கலர் வைக்கணும். அதில் ஒரு பூ வந்து அஞ்சு மணி பூ போடணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் இது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இதையும் நான் சொல்லிடுறேன். ஃப்ளவர் கம்பி இருக்கும் இல்லைங்களா, அந்த கம்பியை எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இந்த சோகையோட லென்த்து வேணுமோ, நான் வந்து பதினஞ்சு மணி கோத்துருக்கேன். நான் வந்து பதினஞ்சு மணி பதினஞ்சு மணி கோத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் ரெண்டு மணி வேணும்னாலும் சேர்த்துக்குங்க. கோத்துட்டு இந்த ஒரு ஒரு பூலையும் அங்கங்கே உங்களுக்கு எங்கெங்கே கோக்கணும்னு தோணுதோ இப்படி கோத்துட்டு இப்போ நான் ஒன்றேன்னு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பூ தான் வச்சுக்கிங்க. இந்த மணியில் இப்படி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு பதினஞ்சு மணி கோத்துட்டு ஒரு ஒரு சோகையும் இந்த மணி இந்த கம்பியில் ஒரு சோகையும் அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இடத்துலெல்லாம் போட்டுக்கோங்க. எத்தனை வேணுமோ அத்தனை போட்டுக்கோங்க. மேலே இருக்க க்ரீன் கலரில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு போட்டிங்கன்னா ஆறு போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ஆறு போட்டுக்குங்க. ஒரு மூணு இடத்துல ஒயரை விட்டு இந்த கம்பியை விட்டு. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.